தமிழ் படித்தல் பயிற்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரிசை நா வரிசை. எங்கே இருக்குன்னா இங்கே இருக்கான்னா அதோட மேலே புள்ளி வச்சா இன்னு, நா மேலே புள்ளி வச்சா இன்னு. முதல்ல அ ஆ இ வரிசை எழுதிக்கிறோம். அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இப்போ நா வரிசை எப்படி எழுதலாம்? ஆனா நா, ஆ நா, ஆ ஆ வரும்போது என்ன வரணும்? கூட துணைக்கால். ஆ நா, ஆ நா. இ நீ, இ இ நீ. மேலே இருந்து கீழே ஒரு கோடு. இ நீ, இ நீ. அடுத்து ஈ, ஈனா என்ன சொல்லணும்? சுழிக்கணும். இ நீ, இ நீ. இங்கே தான் கவனிக்கணும். உ நு, உ நு, உ நு. அடுத்து உ நூ, உ நூ, உ நூ. நா நா, நீ நீ, நூ நூ. அடுத்து ஏ நே. ஏ இருந்தால் ஏ மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு போடணும். அது என்ன சொல்லணும்? ஒற்றை கொம்பு. ஏ நே, ஏ நே. ஏனா இரட்டை கொம்பு. ஏ நே, ஏ நே. ஐ, ஐ வரிசைனா வளைக்கணும். ஐ நை, ஐ நை, ஐ நை. அடுத்து ஓக்கு ஒற்றை கொம்பு ஒரு துணைக்கால். ஓ நோ, ஓ நோ, ஓ நோ. ஓ அப்படின்னா என்ன போடணும்? இரட்டை கொம்பு, இரட்டை கொம்பு ஒரு துணைக்கால். ஓ நோ, ஓ நோ. ஔ நௌ, ஔ நௌ. ஒற்றை கொம்பு ஒரு கொம்புக்கால். இதோட பேர் என்ன சொல்லணும்? கொம்புக்கால். ஔ நௌ, ஔ நௌ. நானா, நீ நீ, நூ நூ, நே நே, நை, நோ நோ, now. இப்போ நான் வரிசை மறுபடியும் ஒரு முறை சொல்லலாம். நானா, நீ நீ, நூ நூ, நே நே, நை, நோ நோ, now.
எழுத்துக்களை சரியாக சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம். இது என்ன எழுத்து? இன். அடுத்து நா. துணைக்கால் சேரும்போது நா.
நீ. சுழி இருந்தா நீ. நோ. நூ. ஒற்றை கொம்பு வந்தா நே. நே. நை. நோ. நோ. Now. இந்த மாதிரி எழுத்துக்களை நினைவில் கொண்டு வந்துட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வார்த்தைகள் படிக்கும்போது எழுத்து கூட்டி படிக்க எளிமையாக இருக்கும்.